ஒரு வழியா ரூமுக்கு வந்துட்டு ரிட்டர்ன் டியூட்டி எடுத்தாச்சு. ஊபர்ல திரும்பவும் காஞ்சிபுரம் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நானும் போலாம் சொல்லி எடுத்து எடுத்து பார்த்தேன். ஆனால் அக்பட் ஆகலை. இல்லை காஞ்சிபுரம் திரும்ப போயிருப்பேன். இன்னைக்கு நம்ம வண்டி எடுக்கிறோம். டேட்டு அதே தாங்க. நீ காலையில வீடியோ அப்லோட் பண்ணேன் இருபத்தி நாலு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்கு வண்டி எடுக்கிறேன். இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ட்ரிப் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணிவாக்கம். சென்னைக்குள்ள ஓட்டுறவங்க பார்த்து ஓட்டுங்க. ஒரு சில ஏரியாக்குள்ளலாம் போகவே கூடாது. என்னால் முடிஞ்ச அளவு அந்த ஏரியா பக்கம் போகலன்னா வீடியோ எடுத்து காமிக்கிறேன். முடிஞ்ச அளவு நீங்கள் பார்த்து போங்க, போகாதீங்க, தவிர்த்துருங்க. இப்போ நான் எடுத்தது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேல தான் எடுத்திருக்கேன். சென்னை உள்ளே போகாமல் வெளியிலே தான். அப்படி தான் ஓட்டுனேன் நான் ரெண்டு நாளாகவும். நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு நான் உள்ளே போயிருக்க மாட்டேன். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் நடக்க போகுதுன்ட்டு அடுத்தடுத்து வீடியோ வரும் பாருங்கள். கஸ்டமர் நானும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் உட்கார வச்சிட்டேன். கோவூர் நம்ம அதாவது இதே ஏரியா தான் அவங்களும். ரிட்டன் கூப்பிட்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி அப்போ அமௌண்ட்டு நீங்கள் தான் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு. ஸோ அவங்க வந்து இல்லை அதை இப்போ என்ன அமௌண்ட்டோ அதே அமௌண்ட் கொடுக்குறேன் நாங்கள். ஸோ நீங்கள் வேறு வண்டிக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க சார் அப்படின்ட்டேன். அவங்களும் இப்போ ரிட்டன் போகிறதுக்கு மட்டும் டோல் மட்டும் பே பண்ண முடியுமான்னு கேட்டேன். பே பண்ணுறேன்ட்டாங்க. ஸோ ஓகே, தாராளமாக போகலாம். அமௌண்ட்டும் நல்ல அமௌண்ட்டு தான். ஓகேங்க, ட்ரா பண்ணிவிட்டு இன்றைக்கி என்னெல்லாம் நடக்க போகுது நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்டார்டிங்கெல்லாம் நல்லா தான் போச்சு. ஆனால் லாஸ்ட்டாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு, எத்தனை கிலோமீட்டர் எம்டி அடிச்சிருப்போம். போய் பாருங்க அந்த வீடியோ பார்க்கலைன்னா. வந்து பார்த்தோம்னா கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டோங்க. அமௌண்ட் ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன், நீங்களே பாருங்க. டோல் அவங்களே பே பண்ணுறேன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதே போல் ரிட்டனும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும் அப்படின்னாங்க. ரிட்டர்ன் அதே அமௌண்ட் பே பண்ணிடுறேன் அப்படின்னாங்க. சரி என்ன பண்ணுறது நம்ம ஏரியா அப்படின்றனால நானும் சரின்ட்டேன். முன்னாடி ரெண்டு டைம் சொல்லி பார்த்தேன், இல்லை இருக்கட்டுங்க நீங்கள் வேறு வெஹிக்கிள் புக் பண்ணிக்கோன்ற மாதிரி நானும் சொல்லி பார்த்தேன். ஆனால் முடிஞ்சா இருங்க முடிஞ்சா இருங்க அப்படி இப்படின்னாங்க. சரி ரைட்டு இருப்போம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் இன்னைக்கு நமக்கு எப்படி எப்படி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. முக்கால் மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணேன். நான் ரிட்டர்ன் வந்து ட்ராப் பண்ணிட்டு எவ்வளோன்னு கேட்டாங்க. நார்மலான அமௌண்ட்டு போகிறப்ப எவ்வளோ காமிச்சிச்சு டோலோட சேர்த்து சொன்னேன் நான். ஆயிரத்தி நாற்பது ரூபா வருது சார் அப்படின்னு. ஒன் ஹவர் வந்து வெயிட் பண்ணதுக்கு நீங்கள் பார்த்து ஏதாவது பே பண்ணால் எனக்கு ஓகே தான் அப்படின்னு நம்ம ஏரியாவில் அப்படின்ட்டு. ஸோ என்னோட நம்பரும் வாங்கி சேவ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால அவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா என்னால் கேட்க முடியல. ஸோ அப்புறம் அவங்களா போட்டு விட்டாங்க, ஆயிரத்தி இரநூறுவா போட்டு விட்றோம்ப்பா அப்படின்னாங்க. ஸோ ஓகே நோ ப்ராப்ளம், நான் எக்ஸ்ட்ரா கேட்கல. உங்களால் முடிஞ்சா பண்ணுங்க அந்த ஒன் ஹவருக்கு அப்படி மட்டும் பேசிட்டு விட்டுட்டேன். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் ஆயிரத்தி இரநூறுவா அவங்க எனக்கு பே பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஆயிரத்தி இரநூறுவால அந்த தண்டா தடாடா தண்டல் தண்டல் ஆயிரம் ரூபா நேற்று இன்னைக்கும் ஐநூறு ஐநூறு ஆயிரம் ரூபா போட்டு விட்டாச்சு. அது போக ஆயிரம் ரூபா கையில் இருக்கு. ஆறு டேங்க் சிஎன்ஜி இருக்கு. இன்னும் ஓட்டுறது ஃபுல்லா வண்டி டியூக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஆ சேலஞ்சு இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். எப்போ நேற்று ஆரம்பிச்சோம் ஐயா, இப்போதான் ஸ்டார்ட்டே பண்றோம்.
ஓகேங்க, இன்னொரு ட்ரிப்பை எடுத்துட்டு நான் அப்டேட் பண்றேன். ஒரு வழியா கோவூர் தாங்க. நம்ம எப்பயும் அந்த பிரியாணி கடையில சாப்பிடுவோம் பாத்தீங்களா, அந்த கடையில சாப்பிட்டு கேளம்பாக்கு அடிச்சிச்சு, எழுநூறு எண்ணூறுலாம் அடிச்சிச்சு. ஓகே கொடுத்தேன், சுத்திக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று ஆகி போச்சு ஊபருக்கு. நமக்கு ரேட்டிங் குறைஞ்சிருச்சா இல்லை எக்ஸ்பெக்டேஷன் ரேட்டிங் குறைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல, அது சரியா உட்காரல. ரேபிட்டோல அடிச்சாங்க, ரொம்ப நேரமா அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ட்ரிபிள் கேணி திருவல்லி கேணி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. முதல் ஒரு ரூபா போடுறாரு, அடுத்து இருபது ரூபா போட்டாரு, முப்பது ரூபா போட்டாரு, அறுபது ரூபா போட்டாரு, அதுக்கப்புறம் தொண்ணூறு ரூபா டிப்ஸ் மட்டும் அதில் போடுவாங்க பார்த்தியா ரேபிட்டோல, அதில் ஆடாகி வந்துச்சு. நானும் என்னடா ஏறிக்கிட்டே போறாரு அப்படின்னு யாரும் எடுக்கல. சரி ரொம்ப நேரம் அடிக்குது, அதுக்கு மீறி எக்ஸ்ட்ரா கேட்டு பார்ப்போம். அவர் போட்டதுக்கு மேல இருந்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்போம். ஏன்னா ஹெவி டிராஃபிக்ங்க, சும்மா காரணம் இல்லாம நான் கேட்க மாட்டேன், உங்களுக்கே தெரியும்ல. சும்மா கூட அவன் போய் டிராப் பண்ணி விட்டு வந்துருவேன். அந்த மாதிரி குணம் நம்ம குணம். கேட்டேன், பிக்கப் பாயிண்ட் வந்து கிலோமீட்டரே வந்து கிட்டத்தட்ட மூணே முக்கால் கிலோமீட்டர் காமிக்குது பிரதர். பத்து பத்துல இருந்து பன்னெண்டு நிமிஷம் காமிக்குது உங்க பிக்கப் லொகேஷனு. அப்போ அதெல்லாம் இருக்குல்ல பிரதர், எல்லாத்தையும் பார்க்கணும்ல. நாங்களும் எங்க சைடு நீங்க குத்தந்தோம்னா அதான் பிரதர், நான் வந்து தொண்ணூறுரூவா ஆட் பண்ணிட்டேன் பிரதர், நீங்க எப்படியும் கேட்பீங்க அப்படின்ட்டு நான் தொண்ணூறுவா ஆட் பண்ணிட்டேன் அப்படின்னாப்புல. அதுக்கு மீறி நம்ம என்ன சார் பண்றது, சரி ரைட்டு போலாம் அப்படின்ட்டு பெருந்தன்மையா கிளம்பியாச்சு. ஓகேங்க, ட்ரா பண்ணிட்டு எல்லாம் நான் அப்டேட் பண்றேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நைட்டு ஓடுமாண்ணா அப்படின்ட்டு. நைட்டு பயங்கரமா ஓடும், நம்ம தான் ஓட்டுறதுல ஒழுங்கா படுத்து தூங்கிறோமே. நாங்க ஐயால இன்னைக்கு தூங்கவே கூடாது, தூங்க மாட்டேனே, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம அப்படித்தான் சொல்லுவோம், நீ இப்படி தாண்டா சொல்லுவ, ஆனா அக்கா படுத்து படுத்து தூங்கிடுவாடா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நம்ம கையில எதுவும் இல்ல, எல்லாம் அவன் செயல். தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதா, முடிஞ்சளவு முயற்சி பண்ணுவோம் தூங்காம. ஓகேங்க, ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்டேட் பண்றேன். ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்க. ஏய் அப்பா, வீடியோ எடுக்க விடாம டம்மு டம்முன்னு அடிக்கிறாங்க ரேபிட்டோலயும் ஊபர்லயும் மாத்தி மாத்தி. நான் ஸ்கிரீன்ஷாட் போறேன், நீங்க பாருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா அவரு கரெக்டா அதில் காட்டின அமௌண்ட் தான் போட்டாரு, எக்ஸ்ட்ரா ஒத்த ரூபா போடல. ஓகேங்க, அடுத்த ட்ரிப்பை எடுத்துட்டு நான் அப்டேட் பண்றேன். உண்மையிலேயே டம்மு டம்முன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், வீடியோ எடுக்க முடியல, பார்க்கலாம். பார்த்தோம்னா இங்க இருந்து ஒரு ட்ரிப் எடுத்துட்டோம், பையனூர் மகாபலிபுரம். அதாவது எனக்கு காமிச்ச அமௌண்ட் ஊபர்ல எண்ணூறுங்க. நான் கஸ்டமர்ட்ட இங்க வந்து பிக்கப் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா நாலரை கிலோமீட்டர். நான் இருக்கிற இடத்துல இருந்து கரெக்டா சென்ட்ரல். ஆனால் கரெக்டாக எந்த இடம் தெரியல, ரயில்வே ஸ்டேஷன் கிடையாதான். அவர் கரண்ட் லொகேஷன் வேற போட்டுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அஞ்சரை கிலோமீட்டர், நாலே முக்கால் இருந்து அஞ்சரை கிலோமீட்டர் ரெண்டு ரூட் காமிக்குது. மேக்ஸிமம் அஞ்சு கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. அது ஒரு ஃபார்ட்டி சம்திங் ஏதோ வந்து டோட்டல் ஒரு ஐம்பத்தி அஞ்சுக்குள்ள வரும்னு நினைக்கிறேன் கிலோமீட்டர். ஆனால் கஸ்டமர்கிட்ட சொன்னதுக்கு அவர் எண்ணூறுவா தான் பிரதர் காமிக்கிறதா, எக்ஸ்ட்ரா பே பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா நான் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. நீங்க வாங்க பிரதர், நான் ஆயிரத்தி இரநூறுவா தரேன்ட்டாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பலாம். நீங்க மூவிங் நல்லா இருக்கு, எப்படி போகுதுன்னு பாத்துடலாம். ஆரம்பம் எல்லாம் நல்லா தான் போகுது, ஆனா ஃபினிஷிங் சரியில்லாம போயிருது. இருந்தாலும் சமாளிப்போம், ஓடுவோம், ஓடு முடிஞ்சளவு ஓடிக்கிட்டே இருப்போம். ஓகேங்க, ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்டேட் பண்றேன்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க, அதாவது வெளியில நிற்கிறேன்னு சொல்லியிருந்திருக்காரு. நான் உள்ள இல்லை, ஸ்டேஷனில் இல்லை, வெளியில நிற்கிறேன் அப்படின்ட்டு இருந்திருக்காரு. நான் தான் மாற்றி புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஒரு வழியாக வந்து பிக்கப் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு கஸ்டமரையும் பிக்கப் பண்ணிட்டோம். இதுலேயும் ஒரு சிக்கல் நடந்துருச்சுங்க. என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேன்சல் பண்ணிட்டாங்க நான் பக்கத்தில் போகிறப்ப. ஆனால் நான் முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணி கரண்ட் லொக்கேஷனை வாங்கிட்டேன். வர வழியில கேன்சல் ஆயிடுச்சு. எனக்கும் பதறிடுச்சு, என்னடா அப்படின்ட்டு கால் பண்ணோம்னா, இல்லை பிரதர் வேற யாருக்கும் திரும்ப புக்கிங் போய் வேற யார் யாரோ ஃபோன் போடுறாங்க, கேன்சல் பண்ண சொல்றாங்க. என்னங்க பிரதர் எனக்கு தானே வந்திருக்கு, நான் தானே சொல்லணும் அதை அப்படின்னு. கேன்சல் பண்ணிட்டார் அவரே. ஸோ என்ன சொல்றது அப்படின்ட்டு நம்ம அப்படியே கிளம்பியாச்சுங்க. போகிற வழியில நம்ம பீச் டு அடையாறு வழியில வந்து அந்த கார்னர்ல ஒரு மூணு பங்கு வரிசையா இருக்கும், அங்கேயே சிஎன்ஜி ஃபுல் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு வழியா வந்து டிராப் பண்ணிட்டோங்க. மகாபலிபுரத்தை தாண்டி அந்த பூஞ்சேரி கூட்டு ரோடு பாருங்க, அறுபது கிலோமீட்டருங்க. அதுக்குண்டான அமௌண்ட் ஓகே. ஆமா, அஞ்சு அஞ்சரை கிலோமீட்டர் பிக்கப் பண்ண போறோம் பாத்தீங்களா. அது என்ன கணக்குன்னு தெரியல. ஒரு டோல் வேற வந்துச்சு, என்ன கணக்குன்னு தெரியல, நான் கேட்கல. ஊபர்ல வந்து காமிச்ச அமௌண்ட் ரொம்ப கம்மி. ஆனா கஸ்டமர் எடுத்ததுமே வந்து நான் ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாரு. நான் உங்களால முடிஞ்சா கொடுங்க அப்படின்னு, முடிஞ்சதை கொடுங்கன்ட்டு அவர் எடுத்ததுமே ஆயிரத்தி இரநூறுவா நான் தர்றேன் அப்படின்ட்டாரு. ஸோ அப்படிப்பட்டவர்கிட்ட போய் நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டோம்னா அது நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால நான் கேட்கல. ஓகே, இப்போ இங்க அந்த பூஞ்சேரி கூட்டு ரோட்ல தான் இருக்கேன். ஒரு காமன் இங்கிருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லையா மகாபலிபுரத்துல போய் டோட்டலா வெயிட் பண்ணுவோம். டோட்டலானா அங்கே ஒரு ஹாஃப் அன் அவர், அதுக்கப்புறம் வழக்கமா போவோம் பாருங்க. ரொம்ப நாள் ஆச்சு இங்க வந்து, கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேல இந்த சைடு வந்து இருக்கும்னு நினைக்கிறேன் குறையாம. அந்த ரேபிட்டோ பிக்கப் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் யாவும் இருக்கா, முன்னாடி நான் ஓயாம வருவோம் பாருங்க, அந்த இடத்துல போய் வெயிட் பண்ணலாம் கண்டிப்பா. ஓகேங்க, ட்ரிப் எடுத்துட்டு அப்டேட் பண்றேன். இப்போ தான் வந்து பார்த்தோம்னா நான் மகாபலிபுரத்தையே வந்து தாண்டுறேன். வர்ற வழியில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு பொண்ணுங்கங்க, ரெண்டு பேர் வண்டி போக்குவரத்து இல்லை, எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இல்லை, ரெண்டு பேர் நடந்து வந்தாங்க. ஸோ நம்ம வீடியோ எடுக்கணுமா இல்லை அவங்ககிட்ட பேசணுமா அப்படின்ற மாதிரி யோசனை இல்லை, நான் வீடியோ எடுக்கலை. ஆனால் ரெண்டு பேர் பாத் பார்த்தோம்னா கொஞ்சம் ரிச்சாக தான் இருந்தாங்க. நிப்பாட்டினேன், கேட்டேன் எங்கெங்கே போகிறீங்க, இந்நேரம் இங்கே நடந்து போகிறீங்க அப்படின்ட்டு, ரெண்டு பேரும் தனியாக அப்படின்னு. இல்லை பக்கம்தானா அப்படின்னாங்க. சரிங்க, நான் மகாபலிபுரம் வரைக்கும் நான் எம்டி அடிச்சுட்டு போகிறேன், போகிற வழி தான் சொல்லுங்கள், நான் போகிறப்ப இறக்கி விட்டு போகிறேன் அப்படின்னு. எவ்வளோ நான் கேட்டாங்க. இல்லைப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீங்கள் வாங்க, எந்த நேரம் மட்டும் சொல்லுங்கள், நான் இறக்கி விட்டு போகிறேன் அப்படின்ட்டு. நம்ம அந்த கூட்டு ரோட்லேருந்து வர்ற வழியில் நம்ம மகாபலிபுரத்துக்கு உள்ள ரைட் எடுத்து அந்த பாலத்துக்கு கீழே போவோம் பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து ஒரு பில்டிங் ரைட் சைடில், ஸோ அங்கே தான் ட்ராப்புன்னாங்க. ஸோ அங்கே இறக்கி விட்டு திரும்ப யூட்டனை போட்டு நம்ம வந்து மகாபலிபுரத்தை தாண்டி ரன்னிங்கில் இப்போ போய்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இடத்துக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே இருக்கும். ஈசிஆர் பக்கமே வந்து ரிட்டர்ன் டியூட்டி இது வரைக்கும் நம்ம எடுக்காமல் போனதில்லை. ஈசிஆருக்கு வந்தால் அன்டயத்தில் மேக்ஸிமம் வந்து பார்த்தோம்னா ராபிட்டோ தான் நமக்கு அதிகமாக வந்து அன்டயத்தில் கை கொடுத்துருக்கான் இது வரைக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்றத அடுத்த பார்ட்டில் வெயிட் பண்ணி பாருங்க. உண்மையிலேயே அடுத்தடுத்து வந்து வேற என்னென்னமோ நடந்துருக்குங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அடுத்த பார்ட்டை வெயிட் பண்ணி பாருங்க.